ஓட்டுநர் நண்பர்கள் அனைவருக்கும் All India National Highway Drivers Union அகில இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம். இந்த பதிவு நம் குழுவில் பயணிக்கும் ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் இந்த பதிவு. நண்பர்களே, நம்ம சங்கம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு நபர்களும் 101 ரூபாய் செலுத்தணும், அது கட்டாயமாக செலுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நண்பர்களே, நம் ஓட்டுநர்கிட்ட தான் எதுவாக இருந்தாலும் கட்டாயப்படுத்த முடியுமே தவிர வெளிநபர்களிடம் கட்டாயப்படுத்த முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்களும் ஒரு ஓட்டுநர், நானும் ஒரு ஓட்டுநர். இன்னைக்கு நீங்களும் ஸ்டேரிங் பிடிச்சி தான் போறீங்க, நானும் ஸ்டேரிங் பிடிச்சி தான் போகிறேன். நம்ம ஒரு அமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம தொழில் சார்ந்த நபர்கள் தான் அந்த அமைப்பை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு ஓட்டுநர்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு அமைப்பை உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில தான் அகில இந்தியா முழுவதும் செல்லக்கூடிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அந்த சங்கத்தை எப்படி வழி நடத்தணும், அந்த சங்கம் எப்படி போனா ஓட்டுநருடைய பிரச்சனை தீரும் என்ற ஒரு திட்டமிடுதல்ல நம்மளுடைய அமைப்பு முழுமையாக திட்டமிட்டு இருக்கு. இப்போ சங்கம் பதிவு விரைவில் செய்வதற்காக எல்லாமே மூவ் பண்ணியாச்சு. முன்னதாகவே நம்ம குழுவில் நம்ம சொல்லியிருக்கோம், சங்கம் பதிவுக்கு 1,00,000 ரூபாய் செலவாகும். மேலும் நம்மளுடைய இணையதளம் மூலியமாக நம் ஓட்டுநர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கு அதுக்கு 1,00,000 ரூபாய் செலவாகும். ஏன்னா நம்ம இந்திய அளவில் ஒரு நெட்வொர்க் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். நண்பர்கள், போதுமான ஒரு சில நண்பர்கள் தான் நிதி கொடுத்தாங்க. அந்த நிதி இங்க பற்றாக்குறை, இங்க எதையுமே நகர்த்த முடியல. ஆகையால் நமது குழுவில், தமிழ்நாட்டு குழுவில் ஒரு 16,000 பேர் இருக்கிறீங்க. ஆளுக்கு 100 ரூபா போட்டாவே அதோட நிதி எங்கேயோ போய் நிற்கும். நம்ம சங்கத்தை நல்ல முறையில் வழி நடத்தலாம். நம்ம சங்கம் அனைத்து மக்கள் மத்தியிலையும், அரசியல்வாதிகள் மத்தியிலையும், அரசாங்க அதிகாரிகள் மத்தியிலையும் நல்ல ஒரு பேர் நம்மளால வாங்க முடியும். நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் பணம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆகையால் நம் ஓட்டுநர்கள், இந்த குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநர்களும் உங்களால முடிஞ்ச நிதின்னு கிடையாதுங்க. இந்த சங்கம் உங்களுடைய சங்கம். இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய, இந்த சங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குழுவுல 1000 பேர் இருக்காங்கன்னா அது உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்கள். ஆகையால் நம் ஓட்டுநர்கள் அனைவரும் 101 ரூபாய் அந்த ஸ்கேனர் கோட்ல 101 ரூபாய் நிதி அளித்து நம்மளுடைய வாட்ஸ்அப் தளத்தில் வந்து போடுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் இதையும் வந்து மென்ஷன் பண்ணி போடுங்க. கட்டாயமாக இது எல்லாமே நம்ம வந்து இந்த சங்கம் உருவாவதற்கு இந்த நம்ம குழுவில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருமே ஒரு பங்களிப்பு மூலியமாக தான் இது ஒரு ஒற்றுமையுடன் சமத்துவமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இது எப்போதுமே செயல்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நண்பர்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து தினந்தோறும் டெய்லியும் எல்லாருக்குமே வந்துடாது. ஆனால் ஒரு சில நண்பர்களுக்கு வரும்போது அந்த சங்கம் வலிமையாக இருந்தால் தான் அதை சரி செய்ய முடியும். அந்த சங்கம் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு நாளைக்கு பிரச்சனை வருது, நாளைக்கு மட்டும் சங்கத்தை நாடலாம் அப்படின்னு நினைக்கிறது தயவு செய்து அந்த எண்ணத்தை விட்டுருங்க. நம்ம சங்கம் வலிமையாக இருந்தால் நாளைக்கு இல்லை, அலதரிச்சு ஒரு பிரச்சனை வந்தால் கூட நம்மளுக்கு இந்த சங்கம் வலிமையாக இருக்குது, நம்மளுடைய சங்கம் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். உதவின்னு மட்டும் கேட்குறீங்க, அந்த உதவி நம்ம எப்படி செஞ்சு கொடுக்க முடியும்? சில கட்டமைப்பு இருக்கு நண்பர்களே, சில கட்டமைப்பு இருக்கு. சில விஷயங்கள் வந்து நம்ம கட்டமைச்சு வச்சாதான் ஒரு பிரச்சனைன்னா நம்ம உடனடியாக அதை வந்து தட்டி கேட்க முடியும். நம்மளுடைய கோரிக்கைகளை எடுத்துட்டு போனால் அதை சரி செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆகையால் நம் ஓட்டுநர்கள் அனைவருமே கட்டாயமாக 101 ரூபாய் இந்த நன்கொடையை நமது குழுவில் பயணிக்கும் ஒவ்வொரு ஓட்டுநரும் கட்டாயமாக செலுத்த வேண்டும். நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவோ செலவு பண்றோம். நம்ம ஒரு நேரம் சாப்பாட்டுக்கான செலவு தான். ஒரு நேரம் சாப்பாட்டுக்கான செலவு 100 ரூபாய். அந்த 100 ரூபாய் நம்மளுடைய அமைப்பு நல்லா வளரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்க செலுத்துவீங்க, செலுத்தணும். செலுத்தினாதான் நம்ம அதுக்கான வேலையை வந்து எடுத்துட்டு போக முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர 25, 26 இன்றைய தினம் ஜனவரி 25, 26 வந்து மத்திய பிரதேஷ் போபாலில் வந்து நமது ஒரு ஓட்டுநருக்கான ஒரு மீட்டிங்க்கு நம்ம போகிறோம். நம்ம சங்கத்துக்கான மீட்டிங் தான். நம்ம பதிவுக்கான வேலைகளை பார்க்கறதுக்கு 2 நாள் மீட்டிங், 25, 26 மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு போகிறதுக்காக இன்று நம்ம வாகனத்திலேயே வந்து நம்ம இந்த பயணங்களை வந்து மேற்கொள்கிறோம். நண்பர்களே, நம்ம எல்லாருமே இங்கே பாருங்க, கரங்களை கொடுத்து உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.